ஒரு காட்டுல ரெண்டு பெரிய சிங்கங்களுக்கு நடுவுல ஒரு மான் ரொம்ப கெத்தா நடந்து வந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்த ஒருவர் ஆச்சரியமா, இவ்வளவு பெரிய சிங்கங்கள் கூட போறியே, உனக்கு பயமாவே இல்லையா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த மான் சிரிச்சுக்கிட்டே பதில் என்ன சொல்லுச்சுன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண் சிங்கம் இறந்து போச்சு. அதோட குட்டிங்க பசியில தவிச்சப்ப நான் தான் என் பிள்ளைங்க மாதிரி நினைச்சு அதுங்களுக்கு பால் கொடுத்து வளர்த்தேன். இப்ப அதுங்க பெருசாயிடுச்சு. எங்க அம்மாவை எவனாவது தப்பா பார்க்க கூடாதுன்னு என்னையே இப்ப அதுங்க பத்திரமா பாத்துக்குதுங்க. இந்த விஷயத்த மரத்துக்கு மேல இருந்த ஒரு கிளி கேட்டுச்சு. உடனே அதுக்கு ஒரு ஆசை வந்துச்சு, நாமளும் இதே மாதிரி யாருக்காவது ஹெல்ப் பண்ணா நமக்கும் பெரிய மரியாதை கிடைக்கும் போலயே அப்படின்னு நினைச்சது. அப்ப கீழே ஒரு பாம்பு அடிபட்டு கிடக்கிறத பார்த்துச்சு. உடனே இறக்கப்பட்டு கீழே போய் அந்த பாம்பு உடம்புல இருந்த முள்ளை எடுத்து விட்டு ஹெல்ப் பண்ணுச்சு. ஆனா அந்த பாம்பு கொஞ்சம் உடம்பு சரியான உடனே என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? திரும்பின வேகத்துல உதவி பண்ண அந்த கிளியவே ஓங்கி ஒரு கொத்து. அப்ப அங்க வந்த ஒரு பெரியவர் அந்த கிளியை படுற கஷ்டத்தை பார்த்து ஏன் இப்படி பண்ணன்னு கேட்டாரு. கிளி அழுதுகிட்டே, மான் மாதிரி எனக்கு நல்ல பேரு கிடைக்கணும்னு நினைச்சுதான் பாம்புக்கு ஹெல்ப் பண்ணேன், ஆனா அது என்னையே கொத்திடுச்சு அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த பெரியவர் ரொம்ப அழகான ஒரு விஷயத்த சொன்னார். உதவி பண்றதா இருந்தா சிங்கத்துக்கு பண்ணு, அதுக்கு நன்றி உணர்வு இருக்கு. ஆனா விஷம் உள்ளவங்க கிட்ட போயிட்டு உதவி பண்ணா முடிவு இப்படிதான் இருக்கும். நம்ம உதவி மதிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் நம்ம உதவி பண்ணணும். இல்லைன்னா நம்ம செய்யற உதவியை கூட மத்தவங்க நம்மளோட வீக்னஸ் நினைச்சுப்பாங்க. அதனால யாருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கறத யோசிச்சு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மான் மாதிரி நன்றியோட இருக்கிற ஆட்கள் அதிகமா, இல்ல சந்தர்ப்பம் கிடைச்சா கொத்துற பாம்பு மாதிரி ஆட்கள் அதிகமா? உங்க அனுபவத்தை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மெசேஜ் உங்களுக்கு கரெக்ட்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை தெரிஞ்சுக்க என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.